ஏக்கா இங்க பாத்தியா, நமக்காக வடெல்லாம் சுட்டு வச்சிருக்காங்க. சரி வா, ரெண்டு வாய் சாப்பிட்டு போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து வச்சிருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உன் கூட தான் வருவேன்.
டேய் இங்கே தான்டா இருக்கணும்.
ஆஹா முடியாது முடியாது, நான் உன் கூட தான் வருவேன்.
டேய் நீ இங்கே தான்டா இருக்கணும், வரக்கூடாதுடா.
ஆஹா அதெல்லாம் முடியாது, உன்னை பார்த்ததுமே எனக்கு முடிஞ்சு போச்சு.
டேய் சொன்னா கல்றா.
ஆஹா முடியாது முடியாது, I love you. வா போலாம்.
காதல் வந்துருச்சே ஆசையில் ஓடி வந்தேன்.
பாட்டியா என்ன பாட்டியா, எம்மா நேரம் சீக்கிரம் பண்ணி கூட பசிக்குதுல்ல.
அட இருடா, சரிவா வந்து சாப்பிடு.
பாட்டி பாட்டியா எங்க அங்க தூக்கிட்டு போற? இங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எதோ இங்கேயா? ஆஹா இங்கெல்லாம் முடியாது, கீழே வைக்கிற, கீழே வந்து சாப்பிடு.
என்னால இருக்க முடியாது, என்னை தூக்கிட்டு போய் சோத்து பக்கத்தில் உட்கார வச்சிரு, சரியா? அம்யா அம்யா அம்யா. ஆஹா சிக்கனு சிக்கனு தான்டா, என்ன டேஸ்டா இருக்கு. ஆஹா கனவுல வந்த சிக்கன் இங்க இருக்கு. சரி சாப்பிட வேண்டியதான்.
எப்பா டேய் என்னடா பண்ற?
அச்சோ நீ அமைச்சே கொஞ்சமாவது முடிய வளர்த்து சொல்லடா, ஊச்சி கோழி மாதிரியே இருக்க.
டேய் மூடி வச்சிருந்தே, எப்போ என்ன பண்ணுவேன்?
ஆமா பெரிய துண்டுகளை போட்டு இதை திறக்க முடியாது. இப்ப பாரு, வந்துரு வந்துரு, என் சொல்ல விட்டுல வந்துரு வந்துரு. ஐயா வந்துருச்சு, சூப்பர் போ.
ஆ புஜி புஜி.
டேய் தலையில கை வைக்காதடா.
அதெல்லாம் முடியாதுடா, வச்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
டேய் சொன்னா கேளுடா, மண்டையில புண்ணு இருக்குடா.
எதுவும் புண்ணு இருக்கா? அப்ப நோண்டாடி தான்.
டேய் வலிக்குதுடா, சும்மா இருடா, அடிட்டுப்டா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அந்த பந்தை தொட முடியாதுன்னு என்கிட்ட பெட்டு கட்டுறான். இப்ப பாடுறா நான் எப்படி தொடுறேன்னு. ஆட்டுக்கு ஐயோ என்ன கத்துட்டு ஓர ஓர. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க சமையல் மாஸ்டர் சந்தானம். இன்னைக்கு இந்த சூப்பை சாப்பிட்டு சூப்பை எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்ல போறேன். ஐயா என்ன உப்பு இல்லை, உரப்பு இல்லை, ஒரே அளவு இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்லவும் முடியாது. காசு வேற வாங்கிவிட்டோம். மக்களே அடிப்பொடியா இருக்கு, செம்மையா இருக்கு சூப்பு. டெய்லி வந்து வாங்கி சாப்பிடுங்க. வா சாப்பாடு சூப் பாரா, நான் ஒரு வாய் சாப்பிட்றதுல இவன் ஒன்பது வாய் திங்கிறான். இவனா போடா. என்னத்த ரோடு போடுறாங்க, நடக்கவே முடியல, பொதுக்கு பொதுக்குன்னு வாங்குது. இவங்களுக்கெல்லாம் ரோடு போடுற கான்ட்ராக்டா கொடுத்தாங்களே அவங்கள சொல்லணும். யோ கொத்தனார, வாங்கின காசுல பாதியை செலவு பண்ணி அது வைங்க, ரோட்டை போட்டு தொலையா. டேய் எடுத்துங்கடா, நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம், சாப்பிட மாட்டோம். டேய் சாப்பிடாதடா.
அட போமச்சி பச்சிக்குது.
அடங்க மாட்டேப்ல, ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எடுத்து திங்கிற.
டேய் பச்சிக்குதுடா, என்ன என்னடா பண்ண சொல்ற?
அதுக்கு என்கிட்ட கேட்காம கொள்ள எடுப்பியா? இன்னொரு வாட்டி எடுத்து நான் அப்படியே மண்டையை கடிச்சு தின்று பாத்துக்க.
டேய் டேய் வலிக்குதுடா, விட்றா, இனிமே எடுக்க மாட்டேன்டா, ப்ளீஸ்டா விட்றா.
இன்னொரு வாட்டி என்னை கேட்காம வாயை வச்ச வாயை கீச்சிருவேன், என்ன புரிஞ்சுதா?
அச்சோ இவன் வேற மறுபடியும் வைக்கிறானே. மச்சி எடுத்துக்கோ வா.
எடுத்துனா கொலை பண்ணிடும் பாத்துக்க.
இப்போ என்ன மச்சி பண்ணலாம்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம். ஆஹா எனக்கு வச்சுக்கிறா.
டேய் இப்போ நீ ஏன்டா எடுத்த?
ஸ்ட்ரைக்கு முடிஞ்சு போச்சு, அதான் எடுத்துக்கிட்டேன்.
எப்படா முடிஞ்சிச்சு?
எனக்கு எப்போ பச்சு எடுத்துச்சு அப்பயே முடிஞ்சு போச்சு.
ஆஹா, என்ன வாசமா இருக்கு செல்லக்குட்டி, என்ன செண்டு அடிச்ச வாசனை தூக்குது. அடாடாடாடா செல்லக்குட்டி, செண்டு வாசனை கைத்த கட்டி இருக்குது. ஆஹா, என்னமா இருக்கே வாசம்.
எப்போ பாரு தலைமோட்டிலே வச்சுட்டு திரிவான். இனிமேல் இது இருக்க வேண்டிய இடம் குப்பை தொட்டி தான்டா.
அடா பாவி, என் பொருள் எடுத்ததே தப்பு, இதுல குப்பை தொட்டில வேற போடுறேன். இன்னைக்கு உன்னை நான் கொல்லல, எங்க அப்பன் கியா மியாக்கும் மியா மியான்னு போறதவன்ல நானு. ஏய் படிஞ்சு தொலை, அட படிஞ்சு தொலை, ஏய் படிஞ்சு தொலையா. ஐயோ உன்னை இப்ப என்ன பண்றேன் பார். ஒரு வீட்டுக்கு புதுசா மட்டும் போயிடக்கூடாது. சொந்தக்காரன் பந்தக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் மொத்த பையில வந்து தடவு தடவுன்னு தடவி எடுத்துறாங்க. டேய் கையறா, கடிச்சு வச்சிருப்போம். எப்பா அடிச்சு விடாடா. ஏய் இந்தாடி, எதுக்கடி என்ன அடிச்சா?
அப்படி தாண்டா அடிப்பேன்.
எதே
வேணா நீ என்னை அடிச்சுக்க.
எனக்கு அடிச்சுலாம் பழக்கம் இல்லை, கடிச்சு தான் பழக்கம். அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறுபடியும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போடுறோங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் வாடா, இங்கே வந்து போடுறா.
அவசியம் வந்தாகணுமா?
அட வாடான்றேன்.
சரி, அப்போ களத்தில் இறங்கிட வேண்டியதான். ம் ஆ நல்லா இருக்கா? ஐயோ போச்சுடா. அப்படிதான் நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு, சொல்லிட்டே இருக்கு. நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க, ஜாலியா இருக்கு, சொல்லி சொல்லிட்டே இருக்கு. ஐயோ என்ன பஸ் நிப்பாட்டுடா, வா வா பஸ் இங்கே.
ஐயையோ ஆனந்தமே.
ஏ ஜிங்கி ஜிங்கி சிமிக்கி போட்டு சில்ல சில்லக்குற ரவைக்கு போ. என்ன பின்னாடி ஒருத்தனை காணோம். டேய் மச்சி, நீங்க போயிட்டே இருக்கிற அந்த அப்போ வந்துடுறேன். டேய் எங்க என்னடா ஆட்டிட்டு நிக்கிற?
மச்சி அங்கே பத்தியா அந்த பொண்ணு என்னையே பாக்குது.
அது பொண்ணே இல்லடா, பொண்ணு மாதிரி வந்து தொல்லடா. ஆஹா, என்ன வாசமா இருக்கு, சூப்பரா இருக்கும் போல இருக்க.
டேய் என்னடா அதை சாப்பிட்ற? இந்தா மீன் இருக்கு, முட்டை இருக்கு, இதை சாப்பிடு.
சாரி பாஸ், நான் வெஜிடேரியனா மாறிட்டேன். இனிமே மூணு வேளையும் வத்த குழம்பு கார குழம்பு தான், கறி குழம்பு சாப்பிட்றதா இல்ல.
என்னடா பார்க்குறீங்க பொறுக்கி பசங்களா? பூ.
ஆஹா செல்லக்குட்டி, உன்னோட மலைச்சாரல் சூப்பரா இருக்கு. இன்னொரு சாரல் கிடைக்குமா?
அடா பாவிங்களா, காரி துப்புறதே இப்படி ரசிக்கிறானுலே. பூ.
ஆஹா சூப்பரு. ஏமா என் கூட பேசுமா, ஏமா நான் உன் செல்லக்குட்டி தானே, என் கூட பேசுமா ப்ளீஸ்மா. ஏமா அங்கே போகிறோமா பேசுமா. இனிமேல் நான் சேட்டையாக பண்ண மாட்டேன் சரியா? உன் கூட நான் சமத்தா இருக்கேன் சரியா? என் கூட பேசு பார்ப்போம், பேசு பேசு பேசு.
ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா.
நாங்கெல்லாம் எம்மா பெரிய போட்டோகிராஃபரு, எம்மா தூரத்தில் பிறந்தாலும் கரெக்டாக போட்டோ எடுப்போம்ல. ஆ கிச்சிக்கா. ஆ சூப்பரு. அடுத்து எதை போட்டோ எடுக்கலாம்?
ம் ஆஹா சிங்கக்குட்டியா, சூப்பரு. இன்னைக்கு இதை ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு ஃபேமஸாக போகிறேன். செலவுட்டியா, எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நிற்கிறியா? ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆ கிச்சிக்கா ஐயா சிக்கிச்சிரா. அச்சோ
வாங்க தம்பியா, எப்போ வந்தீங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நானும் பார்த்துக்கினே இருக்கேன், ரொம்ப நேரமா ஆடிக்கினே இருக்கேன். கடிச்சு தின்றும் பார்த்துக்க.
டே டே அது நெருப்புடா.
எங்களை தெரியும், நீ கொஞ்சம் அமுக்குடா. ஐயோ நீ கால் வலிக்குதுடா, உர்றா. யோ ஓனரா, அவனை விட சொல்லியா? இல்லைன்னா அடிச்சு மண்டையை பழந்துரும் பார்த்துக்க.
ஐயோ வரானே, எங்கே ஒளிருது? சரி இங்கே நின்னுக்கோ, எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
நீ எங்க ஒளிஞ்சாலும் என்னால கண்டுபிடிக்க முடியும். என்ன ஆளை காணும்? ஓனரம்மா, ஓனரம்மா, என்ன சவுண்டை காணும்? செத்துக்கிட்டே போச்சா?
தேடி தேடி பார்க்கிறேன்.
யோ ஆச்சாயா, குடியா.
இந்த ஆச்சுங்க சார், இந்தாங்க.
எவ்வளோ லேட்டாக வரான் பாரு. மௌன நாளைக்கெல்லாம் டைமுக்கு சோறு வரலன்னா உன்னைய படுக்க போட்டு ரோடு ரோட்ல ரூட்டை ஏற்றி இறக்கி விளாண்டுரும் பார்த்துக்க. யோ பாய், அவனுக்கு மட்டும் கொடுக்குறா, எனக்கு கொஞ்சம் முடியா. டேய் போதும்டா உரியுது, எனக்கு கொஞ்சம் உர்றா.
யோ பயா,
எதோ போயாவா? மொத்த நேரம்லாம் மாமா மாமா சோறுன்னு வந்தால் மட்டும் மரியாதையை விட மாட்டான் மடப்பைய. அம் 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 சோறு சூப்பரா. என்ன பார்த்துக்கிட்டே போகிறான்? சரி நல்லா தான். அச்சோ ஒன்றரை வர்றோம். அச்சோ டே டே ப்ளீஸ் விட்றாடி. அச்சோ முடியலடா டே. அச்சோ இந்த வீட்டில் நிம்மதியாக ஒரு வாய் சோறு கூட திக்க முடியல. டேய் விட்றா. ஆஹா, ஒருத்தன் கக்கூச்சுக்கு போகிறான், நிம்மதியாக போக விடக்கூடாது. ஆ டொக் டொக்.
டேய் சும்மாறா, வெளில வந்தால் வெளுத்து போடும்டா.
முடியாதே, முடிஞ்சா வந்து பாடுறா. மறுபடியும் கதவு சாத்துற, இந்த வரண்டாடுறான். டொக் டொக்.
டேய் சும்மாறா, டென்ஷன் பண்ணாதடா.
அப்படி தாண்டா பண்ணுவேன். இன்னைக்கு நீ எப்படி கக்கூசு போறேன்னு நானும் பாக்குறேன்டா. ஆஹா மறுபடியும் மூட்டாண்டா, இந்த வரேன். டொக் டொக்.
மாட்டினேன் அடைச்ச.
ஐயோ இந்நேரம் மாட்டிருப்பனே.
டேய் என் கையில் மட்டும் மாட்டினேன் அப்புறம் இருக்குடா உனக்கு.
மாட்டினா தானே, முடிஞ்சா பிடிச்சிக்கடா. மறுபடியும் போறியா? போ போ. என்ன பாக்குற?
இப்போ வாடா.
வரமாட்டனே.
ஐயோ வயிறு வேற கடம்படாங்குதே, முடியலடா எப்பா.
ஆஹா முட்டாயா, இந்த வர இரு. டொக்.
மாட்டிட்டேன்டா.
ஏ ஓடிட்டல்ல.
என்கிட்ட மாட்டாமலா போயிடுவ, அப்புறம் இருக்குடா உனக்கு.
இப்போ போவனா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். ஆ இந்நேரம் பேண்டை கட்டிட்டு உட்காந்துருப்பான். இப்போ போனால் சரியா இருக்கும். டொக் டொக். அச்சோ போச்சுடா, மாட்டிட்டேனே.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.